நாட்டில் பெய்து வரும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் சுமார் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி எட்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலகம் தெரிவிக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுமார் ஆயிரத்து முன்னூற்று எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. சண்டிலிப்பாய், சாவகச்சேரி மற்றும் பருத்தித்துறை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர். சுமார் இருநூற்று ஐம்பத்தி நான்கு வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்தார்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கான சமைத்த உணவு மற்றும் உலர் உணவு கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் நமக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய நிவாரணத்தை வழங்குவதற்கு நமக்கு அனுமதியும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அது அதை பிரதேச செயலாளர் ஊடாக வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன.
தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையின் காரணமாக கிளிநொச்சி மாவட்டத்தின் சில பிரதேசங்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சாந்தபுரம் மற்றும் பொன்னநகர் பகுதிகளில் மழை வெள்ளத்தினால் அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக கிளிநொச்சி மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் குகதாஸ் சுகுணதாஸ் தெரிவித்தார். சாந்தபுரம் பகுதியில் மழையுடன் வீசிய கடும் காற்று காரணமாக சுமார் ஐம்பது வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவற்றுள் பதினெட்டு வீடுகள் முழுமையாகவும் முப்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. இந்த வீடுகளில் இருந்து இடம்பெயர்ந்தவர்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீடுகளில் தஞ்சமடைந்துள்ளதாகவும் கிளிநொச்சி மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு குறிப்பிடுகின்றது. இது தவிர பொன்னுநகர் பகுதியிலும் பனிரண்டு குடும்பங்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டு முருகண்டி வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். சில இடங்களில் மூன்றடி உயரத்திற்கு வெள்ளம் தேங்கியுள்ளதாகவும் அந்த பகுதிகளில் பாதிக்கப்பட்டவர்களை ராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் மீட்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் இடர் முகாமைத்துவ பிரிவின் உதவி பணிப்பாளர் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண உதவிகளை மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு மேற்கொண்டு வருகின்றது. கிளிநொச்சி ஆனந்தபுரம் பகுதியில் உள்ள வீட்டினுள் நேற்று நள்ளிரவு இரண்டு மணி அளவில் புகுந்த முதலை பதினான்கு வயது சிறுமியொருவரை தலையில் கடித்துள்ளது. வீட்டில் உள்ள அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு வீட்டில் உள்ளவர்கள் விழித்து பார்த்தபோது சிறுமியின் தலை முதலையின் வாய்க்குள் அகப்பட்டிருந்தது. இதனை அடுத்து கடும் பிரயத்தனத்தின் பின்னர் சிறுமி மீட்கப்பட்டு கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி அவசர சிகிச்சை பிரிவில் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றார்.
புள்ள கட்டிலால ரெண்டே முக்காலுக்கு கீழே விழுந்துட்டா. கீழே விழ நாங்கள் கீழே தவறித்தான் விழுந்துட்டான்னு புள்ளைய இழுத்தா முதல்ல முதல்ல இந்த பேக்கில் இருந்து புள்ளைய பிடுங்கித்தான் எடுத்து நாங்கள் பிடுங்கி எடுத்து சனம் எல்லாம் ஓடி வந்து சத்தத்தில் தான் முதல்ல விட்டுட்டு போனது. அந்த மூன்று ரெண்டு சின்னாக்கள் படுத்திருந்த இவாக்கு அடுத்த சின்னாக்கள் இவ வாசல் கரையில் கிடந்தபடியே வந்தோடனே இவாவைத்தான் கப்பி இருக்கு தலை.
இதேவேளை தொடர்ந்து மழை பெய்து வருவதனால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து குளங்களினது நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக மாவட்ட நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரணைமடு குளம் வான் பாய்வதனால் குளத்தின் பத்து வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாக மாவட்ட நீர்ப்பாசன பிரதி பணிப்பாளர் தெரிவித்தார்.
இதேவேளை கிளிநொச்சி வட்டக்கச்சி பகுதியில் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கால்நடை மேய்ச்சலுக்காக நேற்று மாலை சென்றிருந்த ஒருவரே மழை வெள்ளத்தில் அல்லுண்டு சென்று உயிரிழந்துள்ளார். கால்நடை மேய்ச்சலுக்காக சென்றிருந்த ஒருவர் காணாமற் போனமை குறித்து நேற்று முறைப்பாடு கிடைத்திருந்ததாக கிளிநொச்சி போலீசார் தெரிவிக்கின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்திலும் மழை வெள்ளத்தினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
இந்த அம்மங்கோயில் வழியிலே நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர் விவசாயம் முற்றாக தண்ணீர் மூழ்கியிருக்கின்றது. இவ்விவசாய மக்கள் எல்லாரும் கஷ்டப்பட்ட மக்கள். அவர்கள் தங்களுடைய நகைகள் பேங்கிலோ எத்தனை பேங்கிலே கடன்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு நாலாயிரம் ஐயாயிரம் வேண்டி இங்கே கொண்டு வந்து விதைத்திருக்கிறார்கள்.
மீள்குடியேற்றத்துக்கு பிற்பாடு பாரியொரு வெள்ளத்திலே எங்களுடைய வற்றாப்பளை கிராமம் மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. வற்றாப்பளை அம்மன் ஆலயத்தை விசிறுகின்ற இந்த அம்மன் வழி என்பது முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய பகுதிகளுக்கு நாங்கள் செல்ல முடியாமல்.
கள்ளப்பாடு பகுதியில் தற்காலிக வீடுகளுக்குள் வெள்ளம் புகுந்துள்ளமையினால் சுமார் பதினெட்டு குடும்பங்கள் இடம்பெயர்ந்து பொதுநோக்கு மண்டபத்தில் தங்கியுள்ளனர்.
நாங்கள் காலகாலத்திலேயும் நெடுகலும் மழையில தான் தண்ணியில தான் கிடந்து ஓங்கி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு கொட்டில் வீடு, கொட்டில் வீட்டாலே எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செய்ய இயலாது, சமைக்க இயலாது, சாப்பிட இயலாது, படுக்க இயலாது. எங்களுக்கு குந்துறக்கு இடம் இல்லை. எங்களுக்கு ஒரு வீடு வேணும் எங்களுக்கு.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக புத்தளம் மாவட்டத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் குறிப்பிடுகின்றது. மழையுடனான வானிலை காரணமாக எழுவன்குளம் வீதியூடான போக்குவரத்திற்கு இடையூறு ஏற்பட்டுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். ராஜாங்கனை, தப்போவ, தெதுருவோயா மற்றும் உடவளவை நீர்த்தேக்கங்களிலும் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் அடை மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சிறிய குளங்கள் வான் பாய்வதனால் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. வயல் நிலங்களில் நெற்பயிர்களை மூடி நீர் பாய்ந்து வருகின்றது. வவுனியா சிதம்பரம் நலன்புரி முகாமிற்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளமையினால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த முகாமில் சுமார் நூற்று எண்பத்தி ஆறு குடும்பங்கள் வசித்து வருகின்றன.
இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷ காலமாக இருக்கிறோம். ஒரு இடம் இல்லை, காணி பூமி இல்லை. இப்போ அந்த தாரம் இந்த தாரங்கிறாங்க. ஒரு நாங்கள் இருக்கிறதே இந்த வீட்டுக்குள்ளே இருக்கல. சட்டி பானைகளை வச்சு பிள்ளைகள் மணி பிள்ளைகளை வச்சு கொண்டு இருக்கல. அது சரியான ஒழுக்கு வீடுகள்.
அது செய்யறாங்க, இதை செய்யறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஒன்றுமே இல்லை. பாருங்க, இந்த வீடுகளில் சனங்கள் இருக்க முடியாது. நான் நாலு வயசுல வந்தேன்னா எனக்கு இன்னைக்கு என் பிள்ளைக்கு ஆறு வயசு. இன்னும் நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம். இதே கர்மத்தை தான் அலைஞ்சு இருக்கோம்.
சரியான மழை, வீடெல்லாம் தண்ணி. பிள்ளைகள் நாங்கெல்லாம் இர இரவுல ஒரு சைட்ல தான் இருந்தது. இப்பயும் வீடு முழுக்க சரியான தண்ணி. எங்களுக்கு வீடு திருத்துற நிலைமையில இல்ல. எங்களுக்கு தயவு செய்து காணியை கொடுத்து ஒரு தற்காலிக வீடை தர சொல்லுங்க.
மன்னார் மாவட்டத்திலும் கடந்த சில நாட்களாக கடும் மழை பெய்து வருகின்றது. மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றனர்.
இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. தாழ்நில பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளதுடன் சில வீதிகளூடான போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக தாழ்நில பகுதிகளில் உள்ள வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. மழை காரணமாக மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்வதை தவிர்த்து வருகின்றனர். விவசாய நிலங்கள் பலவும் நீரில் மூழ்கியுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நீர்நிலைகளின் நீர்மட்டம் அதிகரித்ததை அடுத்து நன்னீர் மீன்பிடியாளர்கள் அதிகளவில் மீன்பிடியில் ஈடுபட்டு வருகின்றனர். மலையகத்தின் பல பகுதிகளிலும் பனிமூட்டத்துடன் கூடிய காலநிலை நிலவுகின்றது. நுவரெலியா மாவட்டத்தின் காசல்ரீ மற்றும் விமலசூரிய நீர்த்தேக்கங்கள் வான்பாயும் மட்டத்தை அண்மித்துள்ளன.